Please subscribe Sadhguru Sai Creations.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் இயக்கக்கூடிய, இயங்கக்கூடிய, எங்கெல்லாம் ஸ்டக் ஆகிருக்கோ அதை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியை தான் இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தொப்புள் தான் பிரதானம். அந்த இயக்கக்கூடிய ஒரு சக்தி அற்புதமாக ஒரு மெத்தடில் இருக்குது. மூணு மெத்தட் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பாருங்கள், இந்த கையை first one two three four five இது இருந்தால் என்ன எல்லாத்தையும் என்னாகும், அக்குபஞ்சர் போடுறவங்க, ஹீலர்ஸு, ரெய்கி எடுக்கிறவங்களாம் இது ரொம்ப முக்கியமாக அவசியம் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. என்னென்ன உடம்புல இருக்கலாம் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எங்கெங்கெல்லாம் சக்தி தேவையோ அந்த சக்தி போட்டு போயிடும். வாதம், பித்தம், கபம் பேலன்ஸில் வந்துடும். இந்த சக்கரா அலைன்மெண்ட்னு ஒன்று இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம சக்தியை உடம்புல எடுத்துக்கிட்டோம், அதை கரெக்டான இடத்துக்கு போகணும் இல்லையா, அதுக்கு ஒரு exercise இருக்குது. இது ரெண்டை மட்டும் பண்ணாலே போதும். இந்த கையில் எல்லாம் ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு காந்தல் அப்படின்னு கொஞ்ச நேரம் இப்படி கை இந்த இது பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் வேவ் பண்ணிங்களா, அப்படி இப்படியே ஒரு இப்படியே பண்ணிக்கிட்டே வாங்களேன். மைண்டுக்கு ஒரு பைண்ட், அதுக்கு ஒரு வைண்ட், அதுக்கு ஒரு விங், பறக்கணும் சந்தோஷமாக. அதுக்கெல்லாம் இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான இருக்கும். அதேமாதிரி வாதம், பித்தம், கபத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தியெல்லாம் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் நம்ம இயக்கிக் கொள்வது மூலமாக இயங்க முடியும். அவ்வளோதான் சூப்பராக சொல்லி கொடுத்துட்டாங்க நம்ம முன்னோர்கள். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் இயக்கக்கூடிய, இயங்கக்கூடிய, எங்கெல்லாம் ஸ்டக் ஆகிருக்கோ அதை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியை தான் இன்றைக்கி பார்க்குறோம். எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நாய் கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கனாக்கா, அந்த காலத்தில் முப்பத்தி ரெண்டு ஊசி தொப்புளை சுற்றி போடுவாங்க. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அழகான ஒரு முக்கிய புள்ளிகள்னு கேட்டிங்கன்னா நம்ம வயிற்றை சுற்றி தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுவாங்க, அது இன்றைக்கி கண்டுபிடிச்சி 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 அதோடைய பேக் சைடில் ஒரே ஒரு ஊசி போட்டால் போதும் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நவீன விஞ்ஞானம் வந்து விட்டது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக சொன்னால் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் இயங்குது எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தொப்புள் பிரதேசம். இந்த தொப்புள் பிரதேசம் பார்த்திங்கன்னா அண்டவெளி ரகசியம். நம்மளோட தாய் வழியில் நம்ம தொப்புள் கொடியால் வர்றது எவ்வளோ விஷய ரகசியம் இருக்குது. சொல்லி மாள முடியாத ரகசியங்கள், சக்திகள், சக்தியோட்ட பாதைகள், இது எல்லாமே நமக்குள்ளே இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணாலும் தாய்கிட்டேருந்து எப்போதுமே ஒரு ஃப்ரீக்வன்சி வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படி கேட்டிங்கன்னா, தாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாயா சக்தி. பலாயிரம் தாயை தாண்டி பலாயிரம் தாண்டி பலாயிரம் மைல் போனாலும் அந்த ஃப்ரீக்வன்சி ஒர்க் செய்யும். தாயே நம்மளை விட்டு பிரிந்திருந்தாலும் அவங்களுடைய ஆன்மா பரிபூரணத்திலேருந்து எப்பொழுதுமே எங்கேருந்து எங்கேயோ சக்தி வந்துக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் தொடர்பு, தொப்புள் வழி தொடர்பு கடைசி வரைக்கும் நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது, ஆகவும் ஆகாது. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தொப்புள் தான் பிரதானம். அந்த இயக்கக்கூடிய ஒரு சக்தி அற்புதமாக ஒரு மெத்தடில் இருக்குது. மூணு மெத்தட் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபைவ் எலமெண்ட்ஸ், ஐம்பொருள் அடக்கம், ஐம்பொருள் அடக்கம், ஐம்பொருள் அடக்கம்னு சொல்லுவாங்க. இந்த ஐம்பொருள் அடக்கமும் மிகப்பெரிய முக்கியம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிமுலேஷன், அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி இருக்குது. அப்போ இவ்வளோ இப்போ எத்தனை ஆயிரம் நாடி இருக்குது, அதெல்லாம் ஒரு நாடியில் நம்ம துடுப்பு போட்ட மாதிரி நம்ம அழகாக சீர்படுத்தலாம், ஸ்டிமுலேட் பண்ணலாம். பாருங்கள், இந்த கையை first One two three four five. இது இருந்தால் என்ன எல்லாத்தையும் என்னாகும், கையில் இருக்கக்கூடிய அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி இருக்குது பார்த்தீங்களா, காலில் எப்படி இருக்குமோ அதேமாதிரி கையில் இருக்கும். சுஜியோக் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பாயிண்ட் இருக்கும். முதல் ஒரு அஞ்சு தட்டு ஃபஸ்ட்டு என்னாகும், எலக்ட்ரோ ஃபீல்டு ஃபார்ம் ஆகிடும் கரெக்டாக. அப்போ எங்கெங்கெல்லாம் அடைப்புகள் இருக்கோ ஃபஸ்ட்டு நமக்கு நீர்த்து போய்விடும், அதாவது தள்ளி போயிடும், அப்படி விலகி கரெக்டாக இருந்துடும். First one two three four five அழகாக பார்த்தீங்கன்னா அந்த நல்லா பிரிஸ்க் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒன் டூன்னு ரெண்டு குத்து நம்ம ஹேண்ட் சக்கரா சென்ட்ரல் சக்கரா பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், உதறோம். ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ அப்படின்னு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து இதை அப்படியே ஸ்பீட் பண்ணிக்கிட்டே வரணும். இதை ஸ்பீட் பண்ண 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை அப்படி விட்டிங்கன்னா ஜூன்னு இருக்கும். ரத்த ஓட்டத்தில் இந்த அந்த அப்படி கா காற்றுல இருக்கக்கூடிய எலக்ட்ரோ ஃபீல்டு அப்படியே இந்த கை அப்படியே இழுக்கும், உடம்புல கொண்டு போய் சேமிக்கும். எங்கெங்கெல்லாம் தே சேர்க்கும் நம்ம தொப்புள் நாடியில் போய் சேமிக்கும். அதுதான் ஆதி அந்தாரம். ஸோ அப்போது இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலை எழுந்திரிச்ச உடனேயே ஃபஸ்ட்டு நல்லா கையை தட்டிக்கோங்க, ப அப்படி தட்டிக்கோங்க. அடுத்தது ஒரு பஞ்ச், இங்கே ஒரு பஞ்ச், அதுக்கப்புறம் உதற ஆரம்பிச்சிருங்க. நல்லா அப்படி உதற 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 கை வலிக்க தான் செய்யும். ஆனாலும் நீங்கள் நல்லா பண்ணுங்க. நல்லா பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா உடலில் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ணலாம் ஒரு இடியேட்டாக. அப்போது என்ன ஆகும், இமீடியட்டாக நம்ம அந்த சக்தியை ஓட்டம் பார்க்கும்போது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் இயங்கும், இயங்கிக் கொள்ளும், முந்திக் கொள்ளும், பராமரித்து கொள்ளும், தன்னைத்தானே சுய சக்தியாட. அதான் ஆன்டோ இம்யூன் சிஸ்டத்தை சூப்பராக பண்ணி கொடுக்கும். இந்த உதறிட்டு கையை விட்டு கொஞ்ச நேரம் விட்டு பாருங்கள், செவந்து போயிடும். ஓட்டங்கள் மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். காலையில் ஈவினிங் ரெண்டு இடமே அழகாக சூப்பராக செய்யலாம். இது வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாளும் இயக்கக்கூடிய சக்தி, இயங்கிக் கொண்டிருக்கும் சக்தி. இது the best. இது யாரெல்லாம் பண்ணி பார்க்குறீங்களோ மூணு நாள் அஞ்சு நாள் எல்லாம் உங்கள் ஃபேஸில் தேஜஸ், காரணம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் உடம்புல கையிலெல்லாம் நிறைய ஆரம்பிச்சிடும். அப்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இந்த ஹீலிங் ஹேண்ட், இந்த ஹீலர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அக்குபஞ்சர் போடுறவங்க, ஹீலர்ஸு, ரெய்கி எடுக்கிறவங்களாம் இது ரொம்ப முக்கியமாக அவசியம் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. ஏன்னா இவங்கெல்லாம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் மு முனைப்பாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஊசி போடும் பொழுதே என்ன ஓட்டம், ஊசி போடும் பொழுதே என்ன ஓட்டம் அப்படி சரியாயிரும், குத்தும் பொழுதே சரியாயிரும். ஏன்னா வார்த்தைக்கும் எண்ணத்துக்கும் மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடும் ஹெல்த்துக்கு மட்டும் இல்லை, வெல்த்துக்கும் சேரும். இப்படி பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டுக்கு மேடம் வலிக்குதுன்னா அப்படி விட்டுறக்கூடாது. நீங்கள் ப நல்லா இருந்தாலும் கிடு கிடு கிடுன்னு நல்லா ஒரு டூ மினிட்ஸ்க்கு பண்ணி பாருங்கள், வேர்த்து அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக ஓடினா என்ன சக்தி கிடைக்குமோ இந்த கையில் உதறதுலேயே கிடச்சிரும். இது ரெண்டு மூணு நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா இதோடைய சக்தியை இது செய்யும் பொழுது மட்டும்தான் உணர முடியும். பாருங்கள், நான் பண்ணும்போதே கையெல்லாம் வேர்த்துருச்சு, ஃபேஸ் வேர்த்துருக்கும். நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். காரணத்தோண்டு பண்ணும் போதே அவ்வளோ சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னென்ன உடம்புல இருக்கெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எங்கெங்கெல்லாம் சக்தி தேவையோ அந்த சக்தி போட்டு போயிடும். வாதம் பித்தம் கபம் பேலன்ஸில் வந்துடும். டோப்போமீன் அவ்வளோ அழகாக பேலன்ஸில் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், யங்காக இருப்போம். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ இது ஒன்று இருக்குது. இந்த சக்ராஸ் அலைன்மெண்ட்னு ஒன்று இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம சக்தியை உடம்புல எடுத்துக்கிட்டோம், அதை கரெக்டான இடத்துக்கு போகணும் இல்லையா?
அதுக்கு ஒரு exercise இருக்குது. இது ரெண்டை மட்டும் பண்ணாலே போதும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் ஸ்டிமுலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், சக்தி ஓட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், உங்களோட டி டுவெண்ட்டி ஏரியாலேருந்து ஒரு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும் உள்ள உடம்புல. அப்போ நீங்கள் டயர்டே ஆக மாட்டீங்க. இது செய்யலாம், இது செய்யலாம், இது செஞ்சலான்ட்டு ஜெயிக்கிறதுக்கான ஒரு இடம், ஜெயிக்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிஸ். எப்படி ஹெல்த்லேயும் சரி, வெல்த்லேயும் சரி, நம்மளுடைய பார்வையிலையும் சரி, தீர்க்கம் சரி, ஸ்ட்ரெஸ்லேயும் சரி, ஆன்சைட்டிலேருந்து இதெல்லாம் வெளியில் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாதாரணமாக இந்த உதற சொன்னோம் பார்த்தீங்களா, இது அசாதாரண சக்தி கிடைக்கும். என்னடா அந்த பையன் இப்படி இப்படி கையை அப்படியே ஆட்ட சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்க, நீங்கள் ஆட்டி பாருங்கள். சும்மா பொறுமையாக பண்ணாமல் வேகமாக அப்படி நல்லா ஆட்டணும், கட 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 கடன்னு ஆட்டி பாருங்கள். அப்படி விட்டு பாருங்கள், இந்த கையில எல்லாம் ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு காந்தல் அப்படின்னு கொஞ்ச நேரம் அப்படி கை இந்த இதை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் வேவ் பண்ணிங்களா, அப்படி இப்படியே அப்படியே பண்ணிக்கிட்டே வாங்களேன். அப்போ தான் உங்களுக்கு அதோட ஃபீல், நம்ம என்ன பண்ணோம் அந்த உதாரணத்துக்கான ஃபீல் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு உடனே அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே ஜஸ்ட்டு அந்த எலக்ட்ரோ ஃபீல்டு கண்டுபிடிப்பாங்க இல்லையா, அதுமாரி ஒரு சும்மா ஜஸ்ட் அப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த இடத்துல ஒரு வீல் சுற்றுறதை ஃபீல் பண்ணலாம், பேலன்ஸ் ஆகும். ஜஸ்ட்டு அவ்வளோ மைண்டுக்கு ஒரு சக்தி கொடுக்கும். மைண்டுக்கு ஒரு பைண்ட், அதுக்கு ஒரு வைண்ட், அதுக்கு ஒரு விங், பறக்கணும் சந்தோஷமாக. அதுக்கெல்லாம் இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான இருக்கும். ஸோ நின்றுக்கிட்டு ஒரு பயிற்சி செய்யணும். அதை நான் செஞ்சு காமிக்கிறேன்.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் இயங்கிறதுக்கு சூப்பரான ஒரு விஷயம். ஒரு ஒரு அஞ்சு தடவை பண்ணாலே போதுமான விஷயந்தான். ப்ளஸ் முதுகு தண்டுவடத்தில் ஒரு பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனைகள்லாம் சரியாகும்.
இப்படி இந்த அற்புதமான ஒரு சக்தி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் இயங்க வேண்டும், இயக்கிக் கொள்ள வேண்டும், ஆட்டோ சிஸ்டமாக மாற்றிக்கணும். இப்படி செஞ்சாக்கா நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பிரிஸ்காக இருந்துக்கிட்டே இருப்போம். உடல் உறுப்புக்கு சக்தி ஓட்ட பாதைக்கு அவ்வளோ அழகாக சக்தி ப ஐம்புலன் சக்திகளும் பஞ்சமா சக்திகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்திகளாம் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் நம்ம இயக்கிக் கொள்வது மூலமாக இயங்க முடியும். அவ்வளோதான் சூப்பராக சொல்லி கொடுத்துட்டாங்க நம்ம முன்னோர்கள். சிம்பிளான விஷயத்தில் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த video எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கட்டும். இன்றைக்கி வீட்டில் எல்லாருக்குமே தேவைப்படுற விஷயம். வயசானவங்க இருப்பாங்க, வியாதியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, என்ன சொல்யூஷனுக்கு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், புத்துணர்வு கிடைக்கும், வாழணுன்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.